நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரை மணி நேரமாக நிறைய நபர்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணியிருப்பீங்க. ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோடு பண்ணும்போது டவுன்லோடு ஆகியிருக்காது, சில எரர்லாம் காமிச்சிருக்கும். இப்போ அது சரியாயிருச்சு. அதனால் நீங்கள் இப்போ போய் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய வீடியோ பார்க்கலாம். நான் சொல்கிற ஒரு வேண்டுகோள் என்னென்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். உடனே அத்தனை பேரும் கால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் உங்கள் காலை அட்டன் பண்ணி உங்களுக்கு பதில் சொல்கிறதா இல்லை அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத நான் அட்மினில் கேட்டு சொல்ல முடியுங்களா? நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கால், எனக்கு ஏகப்பட்ட கால். அதனால் உங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்குதோ அதே மாதிரி தான் எனக்கும். யாருக்கிட்ட என்ன தகவலை கேட்டு சொன்னால் இதை மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றதுக்காக எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் வரும், அதை உங்கள் காதோடு வச்சுக்கோங்க. அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு அடிக்கடி அப்டேட் கொடுக்குறேன். ஃபோன் எடுக்கலை அப்படின்னா வருத்தப்படாதீங்க. நான் சில தகவல்களை சில நபர்கள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் கால் பண்ணால் கண்டிப்பாக நான் கட் பண்ணி தான் விடுவேன். நான் உங்களுக்கு தகவல் யூடியூப்பில் கொடுப்பேன், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் கொடுக்குறேன். ஃபோன் செய்து தயவுசெய்து தவிருங்க, சரிங்களா? மற்றபடி நீங்கள் பயப்படுற மாதிரி எந்த செயலும் கிடையாது. வீடியோ ரன் ஆகிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்ளிகேஷன் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ஒர்க் ஆகலை எனக்கு அப்பயுமே டவுன்லோடு ஆகலை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்குது நம்மளுடைய சீலிங் அமௌண்ட்டை பார்த்து முடிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே அந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான தீர்வு என்னன்றதை நான் உங்களுக்கு கேட்டு சொல்லுவேன். ஃபோன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பண்ணாமல் இருந்தீங்கன்னா நன்றி. ஏன்னா அப்போ தான் நான் சில விஷயங்களை சில நபர்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு சொல்ல முடியும். அடுத்த அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.